Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம். இது எப்படி பண்ணுறோங்கிறத ஃபுல் வீடியோவாக போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் இப்போ இதை எதுக்காக எடுத்துக்கிறேன்னா, ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறேன். காலையில் எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம். அப்படி மறந்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக கூட குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் மழை நாளில் மரமரையாக ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு, பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இதை நான் எப்படி போடுறேங்கிறத ஃபுல் வீடியோவாக போடுறேன், பாருங்கள். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு 5 நெல்லிக்காய் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு இது கூட இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி வந்து ரொம்பவே நல்லது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாப்பிடும்போது கோல்டு அதிகமாக ஆகும், சில பேருக்கு ஒத்துக்காது. நீங்கள் இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஸோ வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட புதினா லீவ்ஸ் கூட நான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. புதினா வந்து இளமை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புதினா வந்து நீங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புதினா லீவ்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து தான் நான் பிச்சுட்டு வந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஜூஸ் போடலாம் வாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டாச்சு அரைச்சி. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட நான் இப்போ சால்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் தான் பிடிக்கும், எனக்கு ஸ்வீட்னஸ் இல்லாமல் சால்ட்டெல்லாம் போட்டால் பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஹனியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறதோட பெனிஃபிட்டே வந்து அந்த சுகர் போட்டிங்கன்னா அது கிடைக்காம போயிடும். ஸோ ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சால்ட்டே போட்டு குடிக்கிறேன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். Bye guys.